என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி உனக்காக கொண்டு வந்திருப்பது சாதாரண வாக்கு அல்ல. இது உனக்கான சத்திய வாக்கு. இந்த வாக்கானது உனக்கானது என்றால் மட்டும்தான் உன் கண்களில் படும். என் பிள்ளையே, ஒரு முறைதான் இது போன்ற வாய்ப்புகள் உனக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கும் பொழுது அதை நீ தவற விட்டு விடாதே. என் குழந்தையே, தியாகங்களை செய்து வாழ்க்கையில் என்ன கண்டாய் என்று நீ யோசிக்கிறாய். யாருக்காக நாம் இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று நீ நினைத்து வருத்தப்படுகின்றாய். உன்னுடைய வாழ்க்கை உனக்கு கொடுத்த ஒவ்வொரு விஷயங்களையும் எண்ணி மீண்டும் மீண்டும் உன்னை யாரென்று நீ நினைத்து பார்த்து கொண்டிருக்கின்றாய். உனக்கான வெற்றி இந்த வாழ்க்கையில் உன்னை எப்பொழுது தேடி வரும் என்கின்ற சந்தேகம் உனக்குள் எழத் தொடங்கிவிட்டது. என்ன நடந்தாலும் நாம் ஆசைப்பட்ட விஷயங்களையும் நாம் வேண்டி நின்ற விஷயங்களையும் எப்படியாவது பெற்றுவிட வேண்டும் என்கின்ற எண்ணம் மட்டும்தான் உனக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, நாம் யாருக்காக இத்தனை காலமும் ஓடிக்கொண்டிருக்கின்றோம்? ஆனால் அவர்கள் நமக்காக என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை யோசிக்கும் பொழுது உன்னுடைய மனது கனக்கின்றது. உன்னுடைய மனது அத்தனை வேதனைப்படுகின்றது. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் உன்னை காயப்படுத்துகின்றது. என்ன நடக்கிறது? நாம் எதற்காக இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும்? யாருக்காக வாழ வேண்டும்? நாம் வாழ்வதனால் நமக்கு என்ன கிடைக்கப் போகிறது என்று எல்லாம் யோசிக்கிறாயல்லவா? என் பிள்ளையே, முதலில் மற்றவர்களை பற்றி சிந்திப்பதை நிறுத்திவிட்டு நீ உனக்காக வாழ வேண்டும் என்பதனை சிந்திக்க தொடங்கு. நீ உனக்காக இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும் என்று எண்ணத் தொடங்கு. என் பிள்ளையே, உன்னை சுற்றி வருகின்ற இந்த மனிதர்கள் எல்லாம் எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை வீழ்த்திவிடத்தான் முயன்றிருக்கின்றார்கள். உனக்கு மிகவும் நெருக்கமானவர்கள், உனக்கு மிகவும் வேண்டப்பட்டவர்கள் கூட அவர்களின் மனதினை நீ காயப்படுத்தும் விதமாக ஒரு வார்த்தையை பேசிவிட்டாயானால் அத்தோடு உன்னை வீழ்த்துவதையே அவர்களின் முதலாவது குறிக்கோளாக வைத்துக் கொள்கின்றார்கள். இத்தனை காலமும் உன்னிடத்திலிருந்து அவர்கள் பெற்றுக்கொண்ட உதவியை எல்லாம் ஒரு நொடியில் மறந்து விட்டார்கள். உண்மையிலேயே சொல்ல வேண்டும் என்றால் இன்றிருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் எப்பொழுது நாம் பேசிய வார்த்தைகளுக்கு மற்றவர்கள் நன்மைகளை செய்வார்கள், எப்பொழுது நம்மை காயப்படுத்தும்படி பேசுவார்கள் என்பதைத்தான் எதிர்பார்க்கின்றார்களே தவிர சந்தர்ப்ப சூழ்நிலையினால் இவர்கள் பேசுகின்றார்கள், அன்று இவர்களால் தானே நாம் நல்ல பலன்களை அடைந்தோம் என்பதை பற்றியெல்லாம் இவர்கள் சிந்திப்பது கிடையாது. இப்படிதான் உன் வாழ்க்கை பல காலமாக சென்று கொண்டிருக்கின்றது. யாருக்கு தியாகம் செய்தாயோ அந்த தியாகத்தை அவர்கள் ஒரு துளி அளவு கூட உணர்ந்ததாக தெரியவில்லை அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் எந்த ஒரு விஷயத்தையும் நீ செய்து கொண்டிருக்காதே. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையானது உனக்கு என்ன தர நினைத்தாலும் அதிலிருந்து நிச்சயமாக உனக்கான மகிழ்ச்சியை அது கொடுக்கும். அப்படி கொடுக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உன்னுடைய வெற்றியை நிச்சயமாக உறுதி செய்யும். உன்னோடு இருந்து நான் உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையின் நல்ல மாற்றத்தை நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். யார் உன்னை இந்த அளவிற்கு வாழ்க்கையில் வேதனைப்பட வைத்தார்களோ அவர்கள் ஒரு நாள் வருந்தி நிற்க வேண்டிய நிலை நிச்சயமாக ஏற்படும். என் குழந்தையே, இவர்களுக்காக நீ பட்ட கஷ்டங்களும் பட்டு கொண்டிருக்கின்ற கஷ்டங்களும் ஏராளம். உன் மனசாட்சிக்கு தெரியுமல்லவா நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று. ஆனால் உன்னால் நன்மை அடைகின்றவர்களுக்கு நிச்சயமாக உன் மீது எந்த அக்கறையும் இல்லை. உன்னை அவர்கள் ஒரு துளி அளவு கூட மதிக்கவில்லை எனும் பொழுது இவர்களோடு உன் வாழ்க்கையை நீ நகர்த்தி செல்ல ஒரு பொழுதும் நினைக்காதே. என் பிள்ளையே, இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் இந்த வாழ்க்கை முடிந்துவிடும். அதனால் இப்பொழுதே அதனை நீ முடித்துவிட எண்ணி விட்டாயானால் இனிமேல் வரக்கூடிய சூழ்நிலைகள் உன்னை காயப்படுத்தாது. நான் இப்படித்தான் இந்த வாழ்க்கையைத்தான் வாழ்வேன் என்று சொல்லி மேலும் மேலும் கஷ்டத்தையும் கண்ணீரையும் அனுபவித்து கொண்டு என்றாவது ஒரு நாள் இந்த வாழ்க்கையை முடித்து கொள்வதை விட இப்பொழுதே நீ முடித்து கொண்டாயானால் உன்னை தேடி வருகின்ற நல்ல விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நல்லதொரு எண்ணங்களினால் இந்த வாழ்க்கையை சரி செய்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிட்டது. சுற்றி இருக்கின்றவர்கள் வேண்டும் என்றே உனக்கு கொடுக்கின்ற காயங்களினால் எதற்கும் உடைந்து போய்விடாதே. இத்தோடு எல்லாம் முடிந்து விட்டதாக ஒரு பொழுதும் நினைக்காதே. மேலும் மேலும் உனக்கு துன்பத்தை இவர்கள் கொடுக்க நினைப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? எந்த நிலையிலும் நீ இந்த வாழ்க்கையில் முன்னேறிவிடக்கூடாது என்பதற்காகத்தான். எந்த நிலையிலும் நீ இந்த வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை தொட்டுவிடக்கூடாது என்பதற்காகத்தான். எல்லா நேரத்திலும் நீ நினைத்த வெற்றியை அடைந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான். உன்னால் முடியாது என்று கைவிட்ட எல்லா விஷயங்களையுமே என் பிள்ளை நீ சரியாக செய்து கொண்டிருக்க வேண்டும் என்பதற்காக.
அவர்கள் துணிந்து நின்று அதை தடுக்க முயற்சி செய்கிறார்கள். உன்னுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றும் உனக்கு பலன் கொடுக்காமல் போக வேண்டும். நீ என்ன செய்தாலும் அதிலிருந்து பின்வாங்க வேண்டும். உன்னுடைய மனதை அவர்கள் உடைக்கிறார்கள். உன்னை அவர்கள் பலகீனப்படுத்துகிறார்கள். இதையெல்லாம் தெரிந்து கொண்டாயானால் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் எதனால் வந்தது என்பதனை சர்வ நிச்சயமாக உன்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். மாற்றங்கள் தெளிவுகளை நிச்சயமாக உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் பிள்ளையை, எதற்கெடுத்தாலுமே என் குழந்தை மனமுடைந்து போய்விடுகின்றாய். உடனிருப்பவர்கள் நமக்கு துன்பங்களை கொடுக்கும் பொழுது அதை நம்மால் எக்காரணத்தை கொண்டும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நம்மோடு தொடர்ந்து பயணித்து கொண்டிருப்பவர்கள் இந்த வாழ்க்கையில் நமக்கான வெற்றியை கொடுக்கும் பொழுது நாம் அதனை பெறுகின்ற நேரம் அவர்களுக்கு நன்றி சொல்ல மறந்து விடுகின்றோம். அதே நேரத்தில் என் குழந்தை, யார் உன் வாழ்க்கையில் உனக்கு கெடுதலை செய்கின்றார்களோ அவர்களை நீ தலையில் தூக்கி வைத்து ஆடிக்கொள்கின்றாய். உண்மை இதுதானே. நல்லது செய்பவர்கள் யார் என்று தெரிவதில்லை. கெடுதல் செய்பவர்களை நன்றாக அறிந்த பிறகும் அவர்களை நீ அருகில் வைக்கிறாய். இனிமேலாவது இதையெல்லாம் உணர்ந்து சுற்றி வருகின்ற துன்பங்களுக்கெல்லாம் காரணம் என்னவென்று தெரிந்து கொண்டு அதை என் பிள்ளை சரியாக நீ பின்பற்றி கொள்ள தொடங்கு. நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் என்றும் உன்னை நல்வழிப்படுத்தும். நீ எதிர்பார்த்த கஷ்டங்களை எல்லாம் உன்னிடத்தில் இருந்து நீக்கி இனி உனக்கான நன்மைகளையும் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையை, இந்த வாழ்க்கையில் எதற்காக இத்தனை போராட்டம் என்று தெரியவில்லை. எதற்காக இத்தனை ஓட்டம் என்று புரியவில்லை. இங்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று இத்தனை போராட்டங்களை போராடி கொண்டிருக்கின்றார்கள். ஆர்ப்பாட்டங்களை அதிகமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். என்ன நடக்கிறது இந்த வாழ்க்கையில் என்று யோசித்து யோசித்து நம்மால் எதையுமே செய்ய முடியாமல் போய்விடுகின்றது. நம்மால் இந்த வாழ்க்கையில் எந்த விஷயத்தையுமே நாம் நினைத்தது போல சாதிக்க முடியாமல் சென்று விடுகின்றது. என் குழந்தையை, உன் வராகி இன்று உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன், அதை கவனமாக கேள். என் குழந்தையை, உன் மனதை உடைக்கும் பொழுதும் உன் கண்களிலிருந்து கண்ணீரை வர வைக்க இவர்கள் முயற்சி செய்யும் பொழுதும் அந்த நொடியில் என் பிள்ளை நீ தெளிவாக இருந்துவிட்டால் சர்வ நிச்சயமாக உன்னுடைய வெற்றி உனக்கு கொடுக்கப்படும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து நடந்து கொள்வாய். யாருக்கும் இங்கு உன்னை பற்றி எந்த கவலைகளும் இல்லை. அதனால் என் பிள்ளையே, யாரை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியமும் உனக்கில்லை என்பதனை நீ புரிந்து கொள். இவர்கள் எண்ணங்கள் போல நீ இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அது சாத்தியமற்றது. நீ உன்னை போல வாழ பழகு. நீ நீயாக இருக்க பழகு. உன்னை சுற்றி நடக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் தெளிவாக தெரிந்து கொள்ள பழகு. வேண்டும் என்றே ஒருவரின் வாழ்க்கையை யாரும் இங்கே தேவையில்லாத விஷயங்களுக்காக அழித்துவிடக்கூடாது. அவனவன் வாழ்க்கை அவனவனுக்கு முக்கியம். அது யாருக்கு முக்கியம் இல்லையோ அவர்கள் தானாகவே இது போன்ற விஷயங்களையும் வாழ்க்கையில் தேவையற்ற பிரச்சனைகளுக்குள்ளும் சிக்கி தவித்து கொண்டிருப்பார்கள். இதுவெல்லாம் தானாகத்தான் நடக்க வேண்டும் என்று நானும் எதிர்பார்க்கிறேன். ஏன் தெரியுமா? இவர்களினுடைய எண்ணங்களும் பேச்சுவார்த்தைகளும் வெவ்வேறாக இருக்கின்றது. உன்னிடத்தில் பேசும் பொழுது நல்லபடியாக பேசுவதும், உன்னிடத்தில் எதை சொல்ல வருவதாக இருந்தாலும் அதை நல்லபடியாக சொல்வதும், கடைசியில் உன்னை மற்றவர்களிடம் குறை சொல்வதுமாகத்தானே இவர்கள் நடந்து கொள்கின்றார்கள். இது போன்ற மனிதர்களுக்கு மத்தியில் என் பிள்ளை எப்படி வாழ்ந்து காட்டப் போகிறோமோ என்று எண்ணி வருத்தப்படாதே. இவர்களின் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்டி விட்டாயானால் அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் எத்தனை பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிப்பது என்பது ஒரு மிகப்பெரிய காரியமாக உனக்கு தோன்றாது. எந்த நிலையிலும் உன் வெற்றியை நீ உறுதி செய்வாய். எந்த நிலையிலும் உனக்கான சந்தோஷத்தை நீ நிச்சயமாக மீட்டெடுப்பாய். என் குழந்தையை, ஒருவரை ஒரு முறை மன்னிக்கலாம், இரண்டு முறை மன்னிக்கலாம், ஏன் உனக்கு தோன்றும் பொழுதெல்லாம் கூட மன்னிக்கலாம். ஆனால் உண்மையில் அந்த மன்னிப்பிற்கு அவர்களுக்கு தகுதி இருக்கிறதா என்பதனை தெரிந்து கொண்டு நீ அவர்களை மன்னிக்க வேண்டும். வேண்டும் என்றே கஷ்டத்தையும் சோதனையும் கொடுக்கின்றவர்கள், வேண்டும் என்றே உன்னை கண்ணீர் சிந்த வைக்கின்றவர்கள், பிரச்சனைகளுக்குள் உன்னை இழுத்து விட்டு வேடிக்கை பார்க்க நினைப்பவர்கள், உன்னுடைய மனதை முழுமையாக காயப்படுத்த துடிப்பவர்கள் என்று இவர்களை எல்லாம் ஒரு பொழுதும் மீண்டும் உன் வாழ்க்கையில் நீ சேர்த்து விடாதே. என் பிள்ளையே, நான் சொல்கின்ற வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டு நீ உனக்கான நன்மையை காப்பாற்றி கொண்டாயானால் நீ நிச்சயமாக வாழ்க்கையில் வருத்தப்பட வேண்டிய ஒரு நிலையே உனக்கு வராது. அதே நேரத்தில் என் குழந்தை, நீ வேதனைப்பட்டும் வருத்தப்பட்டும் கொண்டிருந்தேயானால் அவர்கள் நினைத்ததை சாதித்து விட்ட மகிழ்ச்சியில் அவர்கள் துள்ளி குதிப்பார்கள் அல்லவா? இன்றிலிருந்து ஒரு உத்திரவாதத்தை எனக்கு என் பிள்ளை கொடு.
எந்த நேரத்திலும் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் யார் என்ன சொன்னாலும் நீ முன்வைத்த காலை பின் வைக்க மாட்டேன் என்று, நீ செய்கின்ற நல்ல செயல்கள் ஒவ்வொன்றும் உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் என்று, என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் நீ எந்த விஷயத்தை எதிர்பார்த்து நிற்கின்றாயோ அந்த விஷயத்தை நான் சர்வ நிச்சயமாக உன் கைகளில் தந்து விடுவேன். இதற்கு மேலும் நீ எதையாவது என்னிடத்தில் எதிர்பார்க்கிறாய் என்றால் அதை நிச்சயமாக உன் தாயானவள் நான் மறுக்காமல் உனக்கு செய்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரத்தில் நீ உனக்கு கிடைத்த ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொண்டு வந்து உன் வாழ்க்கையின் வெற்றிக்கு பரிசாக நீ கொடுக்க வேண்டும். உன்னுடைய மகிழ்ச்சிதான் இங்கு இன்னொருவருக்கு மிகப்பெரிய தோல்வியாக இருக்கின்றது. அப்படியானால் அந்த தோல்வியை கொடுத்துவிட நீ துணிந்து வந்துவிடு. இந்த தோல்வியை நீ நிச்சயமாக அவர்களுக்கு பரிசாக கொடுக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் கொடுக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் சரியான நேரத்தில் சரியான பதிலடியை நீ கொடுத்து விட வேண்டும். நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை உணர்ந்து விட்டால் இனி வரக்கூடிய சூழ்நிலைகளையும் நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். இனி உன்னை தேடி வரப்போகின்ற உண்மைகள் எல்லாமும் இனி நிச்சயமாக உன்னை நல்லபடியாக வாழ வைப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். யாருக்காகவும் எதற்காகவும் இந்த வாழ்க்கையில் நாம் எதையும் இழக்கக்கூடாது. யார் என்ன நினைத்தாலும் அதை நினைத்து என் பிள்ளை நீ வருத்தப்படக்கூடாது. உன்னோடு இருந்து நான் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் நான் நடத்துவதை உன்னால் உணர முடியும். அம்மாவின் சத்திய வாக்கு ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கைக்கு பதில் சொல்லும். உன்னை வேண்டாம் என்று உதறி தள்ளுகின்றவர்கள் நிச்சயமாக ஒரு நாள் உன்னை நினைத்து வருத்தப்படுவார்கள். இப்படி ஒரு உறவை இழந்ததை எண்ணி நிச்சயமாக வருத்தப்படுவார்கள். எதுவாக இருந்தாலும் உன்னை விட்டு பிரிந்து செல்லும் பொழுது அது பிரிந்து செல்வதை நினைத்து வருத்தப்படக்கூடாது. பிரிந்து செல்வதை நினைத்து நீ சந்தோஷப்படத்தான் வேண்டும். இப்படி இந்த வாழ்க்கையில் சந்தோஷங்களை எல்லாம் நிறைவாக பெற்றுக்கொள்ள நிச்சயமாக இன்றைய நாளில் உன் தாயானவள் என்னை வணங்கி நான் சொன்ன வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து உன் வாழ்க்கையை நல்ல பாதையில் நீ அழைத்துச் செல். என்றும் வெற்றி உன் வசமாக மாறும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.